வணக்கம் மக்களே, நான் உங்கள் தேவா. நாம் இப்போ பார்க்க இருக்கிற commercial land எங்கே இருக்குன்னா, சேலம் டிஸ்ட்ரிக்டில் salem to Chennai செல்கிற பைபாஸில் வாழப்பாடி டோல்கேட் அருகிலேயே இந்த commercial land அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேக்கரி, பெட்ரோல் பங்க், ஹோட்டல் இந்த மாதிரி எண்ணற்ற சிறப்பு அம்சங்கள் நாம் வச்சு நம்ம பிளான் பண்ணோம்னா நல்ல மணி ஏர்ன் பண்ணலாம், நல்ல ரிட்டர்னுமே கிடைக்கும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா வாகனம் இயங்கி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு இடங்க. ஏன்னா ரோடு பேஸ்லேயே இருக்குது. இந்த ரோட்டுக்கும் நம்ம இடத்துக்குமே பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நூறு அடி இருக்குங்க. நீங்கள் அளந்து பார்த்தாவே தெரியும், நூறு அடி கேப் இருக்கும். ரெண்டு லாரியே நிறுத்திக்கலாம். அது இல்லாமல் பஸ்ஸு, பைக்கு இது எல்லாமே நிறுத்திக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு கிடையாது. இந்த இடத்தின் பற்றி உங்களுக்கு விலையும் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தகவலை கேட்டு வாங்கிக்கோங்க. மறக்காமல் இதனுடைய ஸ்கொயர் ஃபீட் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரம் சதுரடி இருக்குது. எனிவே don't miss it. இப்போ ஒரு ஆஃபர் வேறு போயிட்டுருக்கு, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. நன்றி, வணக்கம்.